அது மாதிரி காதில் வந்து சூடு அதிகமாகும். காது பகுதியை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். சூடு அதிகமாக விடக்கூடாது. சூடு அதிகமாச்சுன்னா சூட்டு கட்டிலாம் வரும் காதுக்குள்ளே. அப்போல்லாம் நரக வேதனையை அனுபவிப்போம். காதுக்குள்ளே சூட்டு கட்டிலாம் வந்துருச்சுன்னா அந்த வேதனையை தாங்கவே முடியாது. அவ்வளோ வலி வலிக்கும். ரொம்ப கொடுமையான அனுபவம். அதனால் அதெல்லாம் வர வருவதற்கு முன்பே நாம் தடுக்கணும். அதுக்கு தான் இந்த எண்ணெய் குளியல், வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இந்த மாதிரி சூட்டு கட்டிலாம் முன்ன க கண்கள்லேயும் சூட்டு கட்டி வரும். சூட்டில் கண்கள் வந்து அந்த வெளிகள் வெள்ளை நிறத்தில் இருக்கிறது அல்ல கருப்பு அதெல்லாம் புடச்சிக்கிட்டு வரும். அது ஒரு சூ கண்களில் வர சூட்டு கட்டி. ஆனால் அது வலிக்காது, வலிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சூடாக புடச்சிக்கிட்டு வரும். சூடு அதிகமானால் கண்களில் அது ஒரு கட்டி மாதிரி புடச்சிட்டு வரும். அது மாதிரி காது பகுதியில் சூடு அதிகமாகிடுச்சுனாக்கா சூட்டு கட்டி வரும். அது பயங்கரமாக வலிக்கும். அதனால் வாரம் ஒரு முறை என்ன பண்ணால் இது வருவதற்கு முன்னாடியே தடுத்துடணும். வந்த பிறகு நம்ம சூட்டை தணிக்க அது அந்த விஷயத்தை சரி பண்ண முடியாது. அந்த காதில் சூட்டு கட்டி வருவதற்கு முன்பே நம்ம தடுத்துடணும். வந்த பிறகு அது பெரிய சிகிச்சை எடுத்தால் தான் சரி பண்ண முடியும். அதனால் வருவதற்கு முன்பே தடுக்கணும்னா வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் குளியல் பண்ணணும். அப்போ பண்ணும்போது காதுக்குள்ளே ஒரு சொட்டு நல்லெண்ணெய் விடணும். அந்த எண்ணெய் வந்து காதுக்குள்ளே வரை போய் காதுக்குள்ளே இருக்கிற பகுதியெல்லாம் குளிர்ச்சி அடைய வைக்கும். காதுக்குள்ளே இருக்கிற சூட்டெல்லாம் வெளியில் அனுப்பும். காது பகுதி அப்போ இன்னும் நல்லா வேலை செய்யும். காது நல்லா கேட்கும், காது நல்லா வேலை செய்யும். காதில் சூடே இல்லாமல் அது ஒரு கொஞ்சம் குளிர்ச்சியான ஒரு தன்மையை அடையும். காதுக்குள்ளே இருக்கிற சூடெல்லாம் வெளியில் போகும். இது ரொம்ப ஒரு நல்ல மருத்துவம். இது வாரம் ஒரு முறை காதுக்குள்ளே ரெண்டு நல்ல எண்ணெய் குளியல் பண்ணும்போது, எண்ணெய் உடம்பு முழுதும் பூசும்போது காதுக்குள்ளே ஒரு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெயை விட்டுறணும். ரெண்டு காதுக்குள்ளேயும் விட்டுட்டு நம்ம காதை மூடி வச்சுக்கலாம். ஒரு பஞ்சு வச்சு கூட மூடி வச்சுக்கலாம். குளிக்கும்போது வேணால் திறந்துக்கலாம். இது ஒரு அற்புதமான சிகிச்சை. இதெல்லாம் ஒரு கடமை. காதுகளை பாதுகாப்பதற்கான ஒரு கடமை. கண்களை பாதுகாப்பதற்கான ஒரு கடமை என்னென்னாக்கா கண்களை சுற்றி நல்லா எண்ணெய் பூசணும். நல்லெண்ணெய் குளியல் என்பது நம்ம உடம்பையே பாதுகாப்பதற்கான வாரத்தில் ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு கடமை. ந நல்லெண்ணெய் குளியல் அது உடம்பு முழுக்க பூசும்போது கண்களை சுற்றி நல்ல நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் பூசணுன்னா அந்த எண்ணெய் வந்து கண்ணுக்குள்ளே இறங்கி கண்ணில் உள்ள சூட்டை தணிக்கும். அப்புறம் கண்ணில் படிஞ்சிருக்கிற கரைகளை அகற்றும். கரைகளை வந்து எண்ணெய் போனோடனே என்ன ஆகும், கரைகள்லாம் கரைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். கண்கள் சுத்தமாகும், நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கும். கண்களில் கரை எதுவும் இல்லாமல் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். கண் பார்வையும் நல்லா தெரியும். அதனால் எண்ணெய் குளியலும் போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய இந்த ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். கண்ணுக்குள்ளே நல்லா எண்ணெய் போகணும். அப்புறம் காதுக்குள்ளே ரெண்டு சொட்டு எண்ணெயை விட்டுட்டு நல்லெண்ணெயை விட்டுட்டு பஞ்சு வச்சு அடைச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்புறம் குளிக்கணும். குளிச்சுட்டு நல்லா காதெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். இது காதையும் காதை பாதுகாப்பதற்கான ஒரு வழிமுறை, கண்களையும் பாதுகாப்பதற்கான ஒரு வழிமுறை. அப்புறம் நல்லா வந்து என்ன பண்ணால் தினந்தோறும் தலையை நல்லா தண்ணிக்குள்ளே முக்கணும். நமக்கு வந்து கிணத்துல குளிக்கிறது ரொம்ப நல்லது. கிணறு இல்லை, எல்லாத்துக்கும் கிடைக்காது. அதனால் என்ன பண்ணணும், நம்ம பாத்ரூமில் குளிச்சிட்ருக்கோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு தொட்டியில் அல்லது வாளியில் நல்லா தண்ணியை நிரப்பிட்டு தலையை நல்லா முக்கணும். தலையை நல்லா முக்கும்போது கண்ணை திறந்துடணும். முக்கிட்டு கண்ணை திறந்துடணும். அப்போ வந்து கண் பகுதி நல்லா குளிர்ச்சி அடையும். அப்புறம் காது பகுதியும் குளிர்ச்சி அடையும். காதையும் நல்லா முக்கிடணும். காது, தலை, கண்கள் எல்லாமே நல்லா முக்கிடணும். முக்கிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா முக்கிட்டு மூச்சு மூச்சு முட்டும், அப்போ வெளியே வந்துடணும், திரும்பவும் உள்ளே போகணும். இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கடைபிடிச்சோன்னாக்கா, தினமும் ரெண்டு நிமிஷம் இந்த இதை பண்ணோம் அப்படின்னாலே காது பகுதியில் உள்ள சூடு குறையும், கண்களில் உள்ள சூடு குறையும், கண்கள் நல்லா தெரியும், காதும் நல்லா கேட்கும். ஏன்னா கண் நல்லா தெரியலன்னா காதும் கேட்காம போயிடும். ரெண்டுக்கும் அவ்வளோ தொடர்பு இருக்குது. கண்கள் தெரியாதவங்களுக்கு காதும் சரியாக கேட்காது. அதனால் வந்து கண் காது ரெண்டையும் ஒழுங்காக வச்சுக்கணும், நல்லா வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும்.